Bharat Mata Ki Jai! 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 Bharat Mata Ki Jai!
கொஞ்சம்
16 பொருள் போட்டுங்களா?
முன்னாடி போய் Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai!
கொஞ்சம்
ஃப்ரீயா இருக்கலாம்.
பின்னாடி வாங்க, லைட்டா பின்னாடி
கொஞ்சம் இப்படி எடுக்காதீங்க, கொஞ்சம் பின்னாடி வச்சுருங்க.
பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
Sir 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 கம்மி sir.
Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai!
அண்ணா, அந்த கொடையை நோத்தி உட்காந்து.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க, ஒரு சின்ன வேலை, கொஞ்சம் வழி விடுங்க.
யாரும் பேசாதீங்க கொஞ்சம்.
இறங்கா சார் சொல்லுங்க.
பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். விருதுநகர் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திலிருந்து ஆரம்பிக்கின்றோம். விருதுநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருநெல்வேலிக்கு முதல் கட்டமாக அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், நிவாரணப் பொருட்கள் இங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. முதல் ரவுண்டு வந்து மக்களுக்கு தேவையான உணவு இங்கிருந்து புளிசாதம் செய்திருக்கின்றார்கள். இப்போ இங்கிருந்து அனுப்பி வைக்கிறோம். அதே போல 1000 கிட், ஒரு ஒரு கிட்டையுமே 16 பொருட்கள், அரிசி, பருப்பு, எண்ணெய், தேவையான சோப்பு பொருட்கள், டாய்லெட்ரிஸ் எல்லாமே வச்சு ஒரு 1000 கிட் இங்கிருந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய வேறு வேறு பகுதியிலிருந்து வர ஆரம்பிக்கும் நாளையிலிருந்து. இன்னைக்கு நோக்கம் வந்து நேற்று இன்னைக்கு எல்லாமே அவங்களுக்கு வந்து சாப்பாடு உடனடியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதான். நாளையிலிருந்து நிவாரணத்திற்கான தேவை வரும். அதனால் முதல் கட்டமாக திருநெல்வேலிக்கு, நம்ம அங்கதான் அதிக பாதிப்பு இருக்கு, திருநெல்வேலியினுடைய மத்திய பகுதிக்கு இங்கிருந்து அனுப்பி வைக்கிறோம். நாளையிலிருந்து தமிழகத்தினுடைய வேறு வேறு பகுதியிலிருந்து வர ஆரம்பிக்கும். அடுத்த 3-4 நாட்கள், நாளையிலிருந்து நானும் ஒரு 3 நாட்களுக்கு இந்த பகுதியில் இருக்கோம். நம்ம தொடர்ந்து அடுத்த 3-4 நாட்கள் தொடர்ச்சியாக நிவாரணத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். குறிப்பா யாரெல்லாம் வந்து கேம்பில் இருக்கிறாங்களோ, நாளைக்கு வந்து நைட்டிஸ் கொடுக்குறோம், கைலி கொடுக்குறோம். அதெல்லாம் இப்போ திருப்பூர்ல இருந்து சென்னிமலையிலிருந்து புறப்பட்டு நாளைக்கு வந்துடும். ஸோ நிவாரண கேம்ப்ல இருக்கிறவங்களுக்கு வந்து மாற்று துணி இருக்காது, அவங்களாம் எமர்ஜென்சியில கிளம்பி வந்துருப்பாங்க. ஸோ நாளையிலிருந்து ஒரு ஒரு பொருளாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னா 3 நாள் இங்கே தான் இருக்கேன், தொடர்ந்து உங்களை பேசுவாங்க.
சார், மழை தகவல் வந்து லேட்டா தான் எங்களுக்கு கிடைச்சது. பட் நாங்க மத்திய அரசோட நிவாரணத்தை கூட எதிர்பார்க்காம நாங்க தமிழகத்துல நிவாரணம் அறிவிச்சிருக்கோம் சொல்லி முதலமைச்சர் டெல்லியில போய்
அதாவது மலையில வந்து மக்கள் தத்தளிச்சுட்டு இருக்காங்க. டெல்லியில இந்திய அலையன்ஸ் மீட்டிங்க்கு போயிட்டு இங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாம் டெல்லி கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. பாதி தலைவர்கள் சேலத்துல இளைஞரணி மாநாட்டுல போய் பாதி தலைவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஏன் உங்க திருநெல்வேலியுடைய மேயரே நேற்று முந்தா நேற்று பாத்தீங்கன்னா அங்க போய் கேம்ப் அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோவை நான் பார்த்தேன். கேஎன்ஏ அவங்க சொல்றாங்க, என்னங்க திருநெல்வேலியில மழை அங்க பெய்யுது, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ எந்த வித ஒரு ஐடியாவுமே இல்லாம மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு தலைவர் டெல்லியில போய் கேம்ப்பு, சேலத்துல கேம்ப்பு. இவங்க தான் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வானிலை ஆய்வு மையத்தை பலப்படுத்துவதற்காக 10 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்கல்ல சூப்பர் கம்ப்யூட்டர் எல்லாம். தமிழ்நாடு முழுவதுமே அப்கிரேட் பண்றதுக்காக 10 crore PTR Palanivelrajan அவர்கள் எப்ப நம்முடைய நிதி அமைச்சராக இருந்தாரோ அவர் ஒதுக்குறாரு. அது பணம் எங்க போச்சுங்கன்னா சூப்பர் கம்ப்யூட்டர் என்னாச்சு? இன்னைக்கு மத்திய அரசு 24 மணி நேரத்துல உடனடியா 5 ஹெலிகாப்டர்ஸ், ட்ரோனியர் விமானங்கள், Mi-7 போன்ற ஹெலிகாப்டர்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. 2 ஆர்மி காலம் வந்திருக்கு, NDRF படைகள் 7 வந்திருக்கு, கோஸ்ட் கார்டு 6 வந்திருக்கு. எல்லா களத்துல இருக்காங்க. ஒரு ஒரு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரெயின்ல இருந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் மத்திய அரசினுடைய படைகள் எல்லா இடத்துலயும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய சூலூர் ஏர்போர்ஸ் பேஸை வந்து நிவாரண பொருளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஹெலிகாப்டர் தளமா அறிவிச்சு அங்கிருந்து வேலை நடக்குது. இவ்வளவு வேலை நடந்தது. இவர் வந்து தமிழ்நாடு பவன்ல இருந்து பேட்டி கொடுத்து என்னன்னா கேட்கிறேன், எங்க முதலமைச்சர் இருக்கணும், இங்க இருக்கணும் இல்ல, இங்க வார் ஃபூட்டிங்ல கோஆர்டினேட் பண்ண இல்லைங்கண்ணா. இங்க பண்ணாம அவருடைய மகன் அனுப்பி வைக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். ஒரு சினிமா டைரக்டர் கூப்பிட்டு வந்து அவர் களத்துல இறங்கி இருக்காரு. என்னன்னா இல்லையா எலி கூத்தா இல்லையாங்கண்ணா? இன்னைக்கு வந்து மத்திய அரசு உதவி எதிர்பார்க்காம என்ன பண்ணிருக்க முடியும்? 24 மணி நேரத்துல மத்திய அரசு வரலாம், என்ன இங்க நம்ம பண்ணிருக்க முடியுங்களா?
ட்ரெயின் இருக்கக்கூடியவங்களை யார் வெளியே கொண்டு வர்றாங்க? மராத்தா லைட்டிங் உள்ள இருக்கிறாங்க, NDRF இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல மத்திய அரசு மாநில அரசு பேச முடியும். மத்திய அரசு தன்னுடைய கடமையை செவ்வனே செய்யும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் இந்தி கூட்டணியினுடைய மீட்டிங் இன்னைக்கு நீங்க மீட்டிங் நடக்கலாம், நாளைக்கு எலெக்ஷன் நாளை காலை நடக்குதாங்களா? ஏன் ஒரு வாரம் அந்த கூட்டணியை தள்ளி வைக்க முடியாதா? மீட்டிங் டெல்லியில ஏங்க தள்ளி வைக்க முடியாதா? ஒரு வாரம் தள்ளி வைங்கன்னு கேட்க முடியாதா? இல்ல வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பங்கேற்க முடியாதா? டெல்லியில யாரெல்லாம் கூட்டிருக்கா? டிஆர் பாலு, தயாநிதி மாறன் அவங்க, ராஜா அவங்க, முக்கிய தலைவரெல்லாம் அங்க போய் உட்கார்ந்துருந்தா இங்க ஆளுங்கட்சி யாருங்கிற கேள்விக்குரிய மக்களுக்கு வருது இல்லைங்களா? இதை தாண்டி சீனியர் அமைச்சர்களா இருக்கும்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவங்களை அனுப்பி வைக்கிறீங்க. அவர் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பத்தி என்னன்னே தெரியும். அவர் அது சம்பந்தமான துறையில பணியாற்றிருக்காருங்களா? அதிகாரியா இருந்திருக்காரா? இதற்கு முன்னாடி தமிழகத்துல கடந்த 30 ஆண்டுகள்ல வெள்ளப்பெருக்கெல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்காரா? அதனால அவர் சினிமா டைரக்டர் கூட கூட்டிட்டு வர்றாரு. என்ன பண்ணலாம் சொல்லுங்க, அவர் ஐடியா கொடுங்க, ஆக்ஷன் ஸ்டார்ட் கேமரான்னு அவர் சொல்றதுக்கு அவர் கூட நிற்கிறார். இது எல்லாம் மறந்துட்டு ஒரு தமிழ்நாடு இல்லத்துல உட்கார்ந்து பேட்டி கொடுத்தா முதலமைச்சர் வேலையை சரியாக செய்யவில்லை என்கின்ற மக்களுடைய வாதம் வந்து பொய்யா போயிருப்பாங்களா?
நாளை வந்து நாளை முதல் 2 நாளைக்கு வந்து நான் தென் மாவட்டங்கள்ல வந்து பயணம் மேற்கொள்றேன்னு சொல்லி அதே பேட்டியில முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
அதெல்லாம் உங்களுடைய கிரிட்டிசிசம். நீங்க கேட்கறீங்கல்ல கேள்வி, சார் தமிழ்நாடு வெள்ளத்துல இருக்கு, டெல்லியில என்ன சார் பண்றீங்கன்னு அதே பத்திரிகை நண்பர் கேட்கிறாருல்ல அதே இன்டர்வியூல. முதலமைச்சருக்கு வேற வழி என்ன? நான் கிளம்பி இப்ப நான் தூத்துக்குடி போறேன், 2 நாள் இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லித்தானே ஆகணும். அதாவதுன்னு வெள்ளம் வர்றப்ப நீங்க இருக்கணும், உயிர் பலி போறப்ப இருக்கணும். சடலங்கள் வந்து மிதந்து போறாங்க இன்னைக்கு திருநெல்வேலியில அந்த காட்சியெல்லாம் பார்க்கவே முடியல. அப்ப நீங்க இருக்கணும். முதல் 2-3 நாட்கள் தான் கிரிட்டிக்கல் டைம். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிஞ்சு போயிடும். நாளையில இருந்து தண்ணி வடிய ஆரம்பித்து விடும். அதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து என்ன பயன்? இந்தி கூட்டணி முக்கியமா? அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திக்கிறது முக்கியமான டெல்லியில இது முக்கியமான நான் கேள்வி கேட்டேன். ஒரே ஒரு கேள்வி, ஒரு வாரம் ஒத்தி வைக்க முடியாது, அழகா ஒத்தி வைக்கலாமே. அப்படின்னா நாளை காலையில எலெக்ஷன் நடக்குதா? எது முக்கியம் என்பது இதுல இருந்து தெரிஞ்சிருச்சு. கூட்டணியில் இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அரசியல் பண்ணணும். இதே முழு நேர வேலையாக தமிழக முதலமைச்சர் வைத்திருக்கின்றாரோ தவிர மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை என்பது தெரிஞ்சிருச்சு.
அதிக அளவு எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணது இந்த பாஜக அரசு தான். அதோட அழிவு காலம் வந்து தொடங்கிருக்குன்னு சொல்லிட்டு கே பாலகிருஷ்ணன் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
பாலகிருஷ்ணன் 25 வருஷமா இதே டைலாக் தான். மாத்தி என்ன பேசுறாரு?
இல்ல, நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இதுதான் அதிகம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு அழிவு காலம் தொடங்கிருச்சுன்னு பாலகிருஷ்ணனை சொன்னா 3 தேர்தல் ஜெயிப்போம். அடுத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அழிவு காலம் தொடங்கிருச்சுன்னு பாலகிருஷ்ணனை சொன்னா 400 எம்பிக்களை தாண்டி ஜெயிப்போம். தமிழகத்துல சில பேர் சொல்ல சொல்லத்தான் பாரதிய ஜனதா கட்சி வளரும். கம்யூனிஸ்ட் கட்சி அந்த 3 இடத்துல நோட்டா கீழே ஓட்டு வாங்கினாங்க. அது பாலகிருஷ்ணன் யாராச்சும் கேட்டீங்களா? 3 மாநிலத்திலையும் நோட்டாக்கு கீழே ஓட்டு, 1 லட்சம் ஓட்டு கூட வாங்கல மொத்தமா கம்யூனிஸ்ட் கட்சி. அதெல்லாம் பேசாம மைக்கை வச்சுக்கிட்டு இவங்க பேசுறதுக்கே நான் தமிழ்நாட்டுல அழிவு காலம் தொடங்கிருச்சு. 92 எம்பிக்களை என்னென்ன பண்ணாங்க? அவங்க என்ன பண்ணாங்க பார்லிமெண்ட்ல? மையப்பகுதிக்கு வரக்கூடாதுன்னு எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. பிளக்கார்ட்ஸ் ஹோல்டு பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. வெளியே வந்து இன்னைக்கு ஒரு எம்பி வந்து சேர்மன் ஆஃப் ராஜ்யசபா, ராஜ்யசபாவுடைய தலைவர், இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் அவங்கள மாதிரி மிமிக்ரி பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. அந்த ராகுல் காந்தி கை கட்டி சிரிச்சு செல்போன்ல வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய மாண்புக்கு அழகாகனா. அதனால இவங்க வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கட்டும். பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பாலகிருஷ்ணன் எங்க இருக்கணும், எங்க இருக்கு? நம்ம சென்னையில இருந்துகிட்டு பாரதிய ஜனதா கட்சி அழிவு காலம் தொடங்கிட்டுனா எங்க தொண்டை தலையில இருக்கிறான். ரோட்டு வீட்டுல 2 மாடு வச்சிருக்காங்க எங்க தொண்டை. நேற்று நான் பார்த்த சமூக வலைதளத்துல திருநெல்வேலியில 2 மாட்டு பாலை கறந்துட்டு வந்து எங்க தொண்டை வந்து இலவசமா பால் ஊத்துறான். அது எங்க தொண்டங்கண்ணா, எங்க கட்சி. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி என்னன்னு அழிவு காலம் துவங்கிருந்தாங்க. தமிழ்நாட்டிலையும் இந்த தடவை 39 MP வரத்தான் போகுது நம்ம கூட்டணிக்கும் பாரதிய ஜனதா கட்சி. நீங்க பார்க்கத்தானே போறீங்க. மக்கள் எந்த பக்கம் திரும்புறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. பாப்பீங்க.
பாரத்.